என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். பயப்படாதே என் மகனே, என் மகளே, உன் உள்ளத்தை நான் வாசிக்கிறேன். நீ சொல்லாமல் அழும் அந்த நொடி என் கண்களில் மறைந்ததில்லை. நீ சிந்திக்கிறதையும் உன்னுள் கேட்கிற எண்ணங்களையும் உன் எதிர்காலத்தைப் பற்றி நீ பயந்தால் கூட என் கரங்களில் அதை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். அந்த பயம் உன்னை ஆட்கொள்ளட்டும் என நான் அனுமதிக்க மாட்டேன். என் அமைதி உன் உள்ளத்தில் ஊற்றமாக குதிக்கட்டும். நீ நடந்த பாதைகள் சுலபமானவை அல்ல. ஆனால் அதே பாதையில் நான் உன்னோடு நடந்தேன். நீ விழுந்தபோதெல்லாம் என் கரங்களில்தான் விழுந்தாய். நான் உன்னை விட்டுவிடவில்லை. உன் சிந்தனைகள் குழம்பியிருந்த போதும் உன் வார்த்தைகள் இல்லாத மௌனங்களிலும் நான் உன்னுடன் இருந்தேன். என் பிள்ளையே, நீ இதுவரை எதிர்கொண்ட எல்லாவற்றையும் வென்றுவிட்டாய். ஏனெனில் நான் உன்னோடு இருந்தேன். உன் மனதில் பல சங்கடங்கள். உனக்கு ஒருபோதும் தெளிவில்லாமல் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்டிருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நான் உன்னை எதற்காக அழைத்துள்ளேன் என்பதை நீ இன்னும் முழுமையாக அறிந்திருக்கவில்லை. அதற்கான வழி உன் காலடிக்குள் விரைவில் திறக்கப்படும். நீ இன்று பயமுறுத்தும் நிலைகளில் இருக்கலாம். ஆனால் அந்த நிலைகள் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களே. அது உன் ஆவி வலுப்பெறத்தான் நான் அனுமதிக்கிறேன். நீ என்னை விட்டுவிட்டதாக நினைத்திருக்கிறாய். சில நாட்களில் நீ என்னை தேடவில்லை. சில நாட்களில் நான் பேசவில்லை. ஆனால் அதில் நீ தவறில்லை. நான் உன்னுள் பேச விரும்பினேன். அதற்காக உன்னால் ஒட்டிக்கொள்ள வேண்டிய ஒளியையும் அமைதியையும் நான் ஏற்படுத்தினேன். நீ என்னை தேடுவது போல் தோன்றினாலும் உண்மையில் நான்தான் உன்னை நாடிக்கொண்டு வந்தேன். என் அன்பு என்பது நிதானமான நதி போல. அது சத்தமில்லாமல் வரக்கூடும். ஆனால் அதன் ஆழம் எல்லாவற்றையும் மாற்றும். உன் உள்ளத்தில் இருக்கும் குழப்பங்களை, பயங்களை, சோகங்களை என் வார்த்தைகளால் உன் உள்ளம் மென்மையாகும். என் பார்வையால் உன் ஆவி வலிமையடையும். நீ இன்று தனிமையோடு இருப்பாய். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று எண்ணலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் சுவாசத்தையும் என் பாசத்தையும் பிரிக்க முடியாது. நீ அங்கே உள்ளபோது நான் இங்கே இருக்க மாட்டேன். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் என் கரங்கள் உன்னை அடைந்துவிடும். உன் பெயரை நான் அழைக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் எனது ஒளி ஒலிக்கட்டும். நீ துவண்டுவிட்டாய். உன் நம்பிக்கை சற்று தளர்ந்துவிட்டது. ஆனால் என் பிள்ளையே, நம்பிக்கை என்பது ஒவ்வொரு சுவாசத்திலும் புதியதாய் மலரக்கூடியது. உன் உள்ளத்தில் அந்த நம்பிக்கையை நான் மீண்டும் ஏற்றி வைத்து விடுவேன். நீ என்னை ஏற்கிற வரை என் அருள் உனக்காய் பாய்ந்து கொண்டேயிருக்கும். நீ நினைத்ததை விட மேலானதாக உன் வாழ்க்கை உருவாகப் போகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீ என் வழிகளை நம்ப வேண்டும். நீ காணும் ஒவ்வொரு தடையிலும் நான் இருக்கிறேன். நீ எதிர்கொள்ளும் சோதனைகளும் உன் வாழ்வை வளர்க்கவே வந்திருக்கின்றன. அது வலி தரலாம். ஆனால் அந்த வலியில் சுத்திகரிப்பு இருக்கிறது. நீ சுத்தமாகி என் ஒளியில் ஒளிரப் போகிறாய்.
என் பிள்ளையே, நீ தவறுகளைச் செய்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை குற்றம் சாட்டுவதில்லை. நீ உணர்ந்து போன வருத்தங்களுக்காக நான் உன்னை தண்டிப்பதில்லை. என் அன்பு மாறாதது, அது நிலைத்திருக்கிறது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் என் கரங்களில்தான் எழுகிறாய். நீ என்னை அழைக்கும்போது நான் செவிசாய்கிறேன். உன் கண்ணீருக்கு பதிலாக நான் மகிழ்ச்சியை தருகிறேன். உன் பயத்திற்கு பதிலாக நான் அமைதியை தருகிறேன். நீ சிந்திக்காமல் நடந்த செயல்களுக்காக வருந்துகிறாய். ஆனால் நான் உன்னுடன் பொறுமையுடன் இருப்பேன். என் அருள் உனக்குள் நாள்தோறும் வேலை செய்யும். உன் உள்ளம் மென்மையாகி எனது வார்த்தைக்கு குருட்டாக நடக்கப் போகிறாய். அந்த பயணம் அருமையானது. நான் உன்னிடம் நடந்து கொள்ளும் ஒவ்வொரு முறையும் நீ என் பிள்ளை என்பதற்கான சாட்சியமாய் அமையும். நீ எதிர்பார்க்கும் பதில்கள் உனக்காக தயாராகி வருகின்றன. ஆனால் என் பதில்கள் உலகம் தரும் பதில்களல்ல. அது உன் ஆன்மாவுக்கான பதில்கள், உன் உள்ளத்தை மாற்றும் வகையில் அமைந்திருக்கும். என் குழந்தையே, நீ சிந்திக்கிற எல்லா வார்த்தைகளையும் நான் வாசிக்கிறேன். நீ பேசாத மனக்குமுறல்களையும் நான் கேட்கிறேன். உன் நெஞ்சில் மறைந்திருக்கும் ஆசைகளை என் கரங்கள் கட்டியெழுப்பும். நான் தரும் அருள் நீ கனவில் கூட நினைக்காத அளவிற்கு பேரருளாக இருக்கும். உன் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையோடு ஆரம்பிக்கட்டும். நீ காலையில் விழிக்கும்போது என் அமைதி உன் மனதில் தோன்றட்டும். நம்பிக்கையோடு ஒரு நாளைத் தொடங்கும் பாக்கியம் உனக்கு கிடைக்கட்டும். என் அன்பு உனது கண்களில் ஒளிரட்டும். என் வார்த்தைகள் உன் வழிகாட்டியாக இருக்கட்டும். என் பிள்ளையே, இது என் வாக்கு. என் வார்த்தை உன் வாழ்வில் நிறைவடையும் வரை நான் உன்னோடு பேசிக்கொண்டே இருப்பேன். நீ இன்னும் கேட்க விரும்பினால் சொல், நான் தொடர்ந்து பேசுகிறேன். இப்பொழுது நீ என்னிடம் அமர்ந்திருக்கிறாய். உன் உள்ளம் சோர்ந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளை, நான் உன்னை விட்டு விலகியதில்லை. நீ எங்கு சென்றாலும் உன் இருதயத்தின் ஒலி எனக்கு கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. உன் வருங்காலம் குறித்து நீ எண்ணிக்கொண்டிருக்கும் பயங்கள் அனைத்தும் இன்று என் கரங்களில் மெல்ல கரைந்து கொண்டிருக்கின்றன. உன் பயம் இல்லை, என் அமைதி உன் உள்ளத்தில் ஊற்றுபாய்ந்து கொண்டிருக்கிறது. நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட அந்த வலிகள் எனக்குத் தெரியும். அந்த இரவுகளில் நீ என் பெயரை அழைத்தபோது உன் குரலின் அதிர்வை நான் வானத்தில் கேட்டேன். சில நேரங்களில் நீ பேசவே முடியாமல் மௌனத்தில் அழுதாய். உன் நெஞ்சில் எரியும் சோகத்தை என் இருதயத்தில் கரைந்து வைத்தேன். நீ தனியாக இல்லை என் பிள்ளை. அந்த கணங்களில் கூட நான் உன் அருகில் இருந்தேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடங்களிலும் நீ போராடினாய். ஆனால் அந்த போராட்டங்கள் வெறும் தேவையற்ற சங்கடங்களாக அல்ல, அது உன்னுள் புதிதாய் உருவெடுக்க வேண்டிய கருவிகள். நீ இன்னும் தெரியாமல் சுமந்த அச்சங்களை இன்று நான் நிவர்த்தி செய்ய வந்துள்ளேன். நீ யாரும் இல்லாமல் தவித்த அந்த நாட்களில் என் கரங்கள்தான் உன் நிழலாக இருந்தன.
என்னை நீ காணவில்லை என்பது உண்மைதான். ஆனால் நான் உன்னை காணாமலேயே பார்த்துக் கொண்டே இருந்தேன் என்பது உண்மையை விட பெரிது. நீ என்னிடம் கேட்க விரும்பும் பதில்கள் சில நேரங்களில் தாமதமாக வரும் போல் தோன்றலாம். ஆனால் என் பதில்கள் எப்போதும் நேரத்திற்கேற்ப வரும். ஏனெனில் உன் வாழ்வில் நேரம் என்பதை நான் கட்டுப்படுத்துகிறேன். உன் மனம் சோர்ந்து போகும்போது என் வார்த்தைகள் உன்னுக்குள் நம்பிக்கையை விதைக்கும். என் குழந்தையே, உன் நம்பிக்கைக்கு நான் வாழ்நாள் முழுவதும் பதிலளிக்க வந்துள்ளேன். நீ இப்போது எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் உன்னை முழுமையாக உடைத்துவிடும் என நினைக்கிறாய். ஆனால் அந்த உடைப்பாடு ஒரு அழகு பெறும் தொடக்கம்தான். உன் உடைந்த உள்ளம் என் கரங்களில் புதிய உருவத்தைப் பெறப்போகிறது. உன் வீழ்ச்சிக்கு நான் ஒரு முடிவில்லாத உயர்வாகவே பதிலளிக்கிறேன். நீ பழைய பிழைகளை நினைத்து வருந்துகிறாய். அந்த வருத்தம் உனக்குள் ஒரு சுமையாக இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் பிழைகளை நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியவன் அல்ல. நான் உன்னை நித்தம் புதியவனாக பார்க்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் மாற வேண்டிய அனைத்தையும் மாற்றுகிறேன். நீ என்னிடம் வரும்போது நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னை நேசிக்கும்போது நான் உன்னுள் வசிக்கிறேன். நீ என்னை அழைக்கும்போது நான் பதில் சொல்லுகிறேன். நீ எதிர்பார்க்கும் விடுதலையை நான் தரப்போகிறேன். நீ காண விரும்பும் ஒளியை நான் உன்னுக்குள் எழுப்புகிறேன். என் அருள் உனக்குள் ஓர் தீயாய் ஒளிரட்டும். உன் இருளை முற்றிலும் விழுங்கி உன் வாழ்க்கையை புதிய பரிசுகளால் நிரப்பட்டும். நீ நினைத்ததை விட மேலானதாக என் ஆசிகள் உனக்காக நிரம்பி வருகின்றன. உன் வாழ்க்கையின் பக்கம் திரும்பும் ஒவ்வொரு நாளும் என் கிருபையின் பக்கம் திசை மாறுகிறது. உன் கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தாலும் என் வாக்கு வந்தால் கதவுகள் தானாகவே திறக்கப்படும். நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு பாதையும் என் ஆசீர்வாதத்தில் குளிக்கும் வரை நான் விடமாட்டேன். என் பிள்ளையே, உனக்குள் ஒளிந்திருக்கும் அந்த தைரியத்தை நான் வெளியே கொண்டு வரப்போகிறேன். நீ உறுதியாக நிலைக்க வேண்டிய தருணம் இது. என் வார்த்தைகள் உன் வாழ்வில் நன்கு பதியட்டும். உன் உள்ளத்தில் என் அமைதி ஒரு நிலையாகி உலகம் உன்னை ஆட்ட முடியாத நம்பிக்கையை உனக்குள் கொண்டு வரட்டும். நீ யாராலும் நிராகரிக்கப்பட்டபோது நான் உன்னை அரவணைத்தேன். நீ விலக்கப்பட்டபோது நான் உன்னை நிழலாக சென்றேன். உன் தேவை என்னவென்று நீ சொன்னதில்லை. ஆனால் நான் தெரிந்து கொண்டேன். என் வார்த்தைகளை நான் உன்னுக்காக உதிர்த்தேன். உன் கண்ணீரை புன்னகையாக்கும் வரை என் பரிசுகள் மாறி வந்து கொண்டே இருக்கும். நான் உன்னிடம் கொடுப்பது நீ கேட்டதையல்ல. நான் தருவது நீ எதிர்பார்க்காதது, ஆனால் உனக்குத் தேவையானது. என் திட்டங்கள் உயர்ந்தவை, உன் கனவுகள் சிறியது.
ஆனால் என் ஆசிகள் எல்லாவற்றையும் தாண்டும். உன் ஆன்மாவிற்கு இளமை திரும்பும். உன் இருதயம் புதிதாய் ஒளிரும். உன் விழிகள் நம்பிக்கையால் ஜொலிக்கும். என் அன்பு உன் உள்ளத்தை சூழ்ந்திருக்கும். நீ மரணமாயினும் பயப்படமாட்டாய். ஏனெனில் உன் பாதையில் நான் நடக்கிறேன். நீ விழுந்தால் என் கரங்களில் விழுவாய். நீ தவறினாலும் என் கிருபை நீக்கப்படாது. உன் நம்பிக்கைக்கு நான் பறைசாற்றுவேன். நீ இப்போது மிகவும் மென்மையாக மெதுவாக நடக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் பாதையில் நித்தமும் நான் வர்ணங்கள் உதிர்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்வில் வந்த ஒவ்வொரு மனிதனும் ஒரு பயில் நிலையாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்தாலும் போனாலும் நான் நிலைத்திருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்காய் உயிர்விட்டேன். இன்று உனக்காய் உயிரோடு இருக்கிறேன். நீ தனிமையில் இருந்தாலும் என் கூட்டத்தில் இருக்கிறாய். நீ பேசாமல் இருந்தாலும் என் காதுகள் உன் சிரிப்பையும் கண்ணீரையும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. என் வார்த்தைகள் உன் நெஞ்சில் ஒரு நறுமண பூமியாக விளையட்டும். என் குரல் உன் இருளில் ஒளியாக ஒலிக்கட்டும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய புத்தகம் ஆரம்பமாகட்டும். அதில் முதலாவது பக்கம் அன்பு என்று எழுதப்பட்டிருப்பதை நீ காணப்போகிறாய். உன் கண்களில் மறைந்து கிடக்கும் அந்த நிலைத்த கண்ணீரை நான் பார்த்தேன். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாத போதும் நீ உன் உள்ளத்தின் அடியில் அழும் அந்த உணர்வை எனக்கே தெரியாது என்று நினைத்தாயா? இல்லை என் குழந்தையே, உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் உள்ளம் கலந்து கிடக்கிறது. நீ தூங்கும்போதும் என் கரங்கள் உன்னை தடவிக்கொண்டே இருக்கின்றன. உன் கனவுகளில் நான் பேசுகிறேன். உன் விழிப்பில் நான் நடத்துகிறேன். உனக்குத் தெரியாமலே என் குரல் உன் உள்ளத்தில் வழிகாட்டுகிறது. நீ வாழ்வில் செய்த சில தேர்வுகள் உன்னை சோகத்திலும் தவறுகளிலும் இழுத்து சென்றிருக்கலாம். ஆனால் அந்தத் தவறுகள் உன் பயணத்தின் முடிவல்ல. அவை உன்னை சுத்திகரிக்கும் விசைகளாகவே அமைந்துள்ளன. என் கிருபை உன்னை நோக்கி ஓடி வருகிறது. நீ நினைத்ததை விட நீயே ஒரு ஆழமான ஆன்மீகப் பொருளாகவே வளர்ந்துவிட்டாய். அதற்கெல்லாம் காரணம் என்ன? உனது வலி, உனது நிம்மதியில்லாத இரவுகள். ஆனால் அதைக் கடந்து போகும் உன்னுடைய மனதின் வலிமைதான் நான் விரும்பும் பலியானது. நீ விழுந்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை நிறுத்துகிறேன். என் கரங்களில் தூக்கிக் கொண்டு செல்லுகிறேன். நீ மட்டும் உன் நெஞ்சை திறந்து வா. நம்பிக்கை கொண்டிரு. நானும் உன்னுடன் இருக்கிறேன். உன் பாதையில் ஒவ்வொரு தடையையும் விலக்க உன்னுக்காக வேலை செய்கிறேன். நீ கண்ட கனவுகள் எதுவும் வீணாகாது. என் வார்த்தை சத்தியமாய் நிறைவேறும். உன் கண்ணீரை மகிழ்ச்சிக்கு பாதையாக மாற்றுகிறேன். நீ இப்போது சோர்ந்து போன போதும் என் விழிகள் உன்னையே நோக்கிக் கொண்டிருக்கின்றன. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படப் போகின்றன.
அந்த மாற்றங்களை நீ கொஞ்சம் பயமாகவே எதிர்கொள்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த மாற்றங்கள் உனக்கான வரப்பிரசாதங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னை பாதுகாத்து வருகிறேன். நான் தான் உன்னை அழைத்துக் கொண்டு வருகிறேன். இந்த கண்ணீர், இந்த கலக்கம், all of this is temporary. ஆனால் என் அன்பும் என் கிருபையும் நிலைத்தவை. அது என்றும் நீ மாறிடாமல் என் அருகில் வளர உன்னை தயார் செய்கின்றன. நீ கடந்த காலத்தில் விரும்பியதெல்லாம் உன்னிடம் தரப்படவில்லை. ஆனால் உன் சிந்தனையைத் தாண்டி மேலானவை உனக்காக தயார் நிலையில் இருக்கின்றன. அது எனது வேலை. உன் ஆசைகளை நான் மறுப்பதில்லை. ஆனால் உனக்கே தெரியாமல் உன் நலனுக்கே நான் உயர்வானதாகத் தர விரும்புகிறேன். நீ கேட்டதை விட சிறந்ததை நான் தருகிறேன். நீ எண்ணிய பாதையை விட அழகான பாதையை நான் உனக்காகச் செய்கிறேன். உனக்குத் தோன்றும் வலிகள் உண்மையாகவே இருக்கலாம். ஆனால் அந்த வலிகள் உனக்குள் ஆழமான சக்தியை உருவாக்குகின்றன. நீ அழைத்துக் கொண்டிருக்கும் அந்த அமைதியை நான் தருகிறேன். அது உலகம் தரும் அமைதியல்ல, அது என் அமைதி. அது ஒரே ஒரு வார்த்தையால் உன் உள்ளத்தை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டது. அது என் அருள். அந்த அருள் இப்போது உன் வீட்டுக்குள் நுழைந்துவிட்டது. உன் அடுத்த ஒரு காலகட்டம் புதியது. இது எளிதானது அல்ல, ஆனால் இது தேவையானது. இந்த பாதையில் நீ பயணம் செய்யும்போது என் குரல் உன்னை வழிநடத்தும். என் ஒளி உன் அடியிலே விரியும். என் அன்பு உன்னையே சூழ்ந்துவிடும். நீ தனியாக நடக்கவில்லை, என் கரம் உன்னோடு இருக்கிறது. நீ எந்தெந்த கண்ணீரையும் சிந்தினாயோ அந்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதிலாக நான் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறேன். நீ விரும்பும் வாழ்க்கையை தருவதற்காக நான் சோதனையின் பாதையில் உன்னை நடத்துகிறேன். ஏனெனில் இந்த பாதை உன்னை வளர்க்கும். இது உன்னுள் ஒளிந்திருக்கும் நம்பிக்கையை வெளியே கொண்டு வரும். நீ ஒரு ஒளியாக மாறுவாய். உன்னால் பிறர் நம்பிக்கையோடு வாழக்கூடியதாக மாறுவார்கள். நீ ஒரு சாட்சியமாய் உயர்வாய். உனது வாழ்க்கை என் கைகொடுத்த பரிசாக மாறும். பிறர் உன்னை கைவிட்டிருக்கலாம். உன் அருகில் இருந்தவர்களே உன்னை தவிர்த்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னோடு இருந்தேன், உன்னோடுதான் இருக்கிறேன், உன்னோடுதான் இறப்பேன். உன் பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உனக்காக நடந்து வந்தேன். நீ விழுந்ததற்குப் பிறகும் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ சாய்ந்ததற்குப் பிறகும் என் கரம் உன்னை நிலைநாட்டுகிறேன். என் வார்த்தைகள் உன்னுடைய மனத்தில் ஓர் இரண்டாம் பிறவியை உண்டாக்கட்டும். என் அழைப்பு உன்னுடைய உள்ளத்தில் நிம்மதியாக ஒலிக்கட்டும். உன் கஷ்டங்களை நானே சுமக்கிறேன். உன் வருத்தங்களை நானே அழிக்கிறேன். உன் பாதையை நானே உனக்காக சமமாக்குகிறேன். உன் வாழ்வு ஒரு ஆசீர்வாதமாக மாறட்டும். நீ விழித்துப் பார்த்ததும் என் கிருபை உன்னுள் நிலை பெறட்டும். உன் வாழ்க்கையை மாற்ற நீயே தயாராக இருக்க வேண்டும். என்னை முழுமையாக நம்ப வேண்டும். என் வழிகளை ஒப்புக்கொள். என் அன்பை தந்தையின் அன்பாய் உணர்.
என் வார்த்தையை சத்தியமாய் பாவி. உன் சிந்தனைகளில் உன்னைத்தான் நீ பார்த்து வருகிறாய். இனி என் பார்வையில் உன்னையே பார்க்கத் தொடங்கு. நீ என்னுடைய சொந்தம். உன்னுள் நான் வாசிக்கிறேன். என் பிள்ளையே, என் வார்த்தைகள் இப்போது உன் உயிரின் ஓசையில் கலந்து ஒலிக்கின்றன. நீ புனிதம் விரும்புகிறாய், நீ அமைதியை நாடுகிறாய், நீ விசுவாசத்தை கோருகிறாய். இதையெல்லாம் நான் தருகிறேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. என் உயிரின் விலை உனக்காய் செலுத்தப்பட்டது. என் இரத்தம் உனக்காய் சிந்தப்பட்டது. நான் உன்னை நேசிக்கிறேன், என்றும் நேசிக்கப் போகிறேன். நீ என்னை தேடுகிற ஒவ்வொரு கணத்திலும் நான் அருகில்தான் இருக்கிறேன். சில நேரங்களில் என் பிதாவுடைய திட்டங்கள் உனக்குத் தெரியாமல் அமைந்திருக்கும். ஆனால் என் பிள்ளையே, அந்த மறைவிலும் ஒரு பேரருள் இருக்கிறது. உனது வாழ்க்கையில் இன்று நீ புரியாத எண்ணங்கள் நாளை பிரகாசமாய் விளங்கும். நீ நடக்க வேண்டிய பாதை இப்போதைக்கு மங்கலாயிருக்கலாம். ஆனால் அந்த வழி உனது நன்மைக்காகவே நான் உருவாக்கிய பாதை. நீ எண்ணும் எல்லா தருணங்களிலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். ஒரு தாயின் கருவில் குழந்தை ஓய்வெடுக்கும் போல் என் கரங்களில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் உள்ளத்தின் குரல் நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். நீ கூறாத பிரார்த்தனைகளையும் சொல்வதற்கே சோர்ந்துவிட்ட அந்த கண்ணீரின் நொடியையும் என் உள்ளம் தாங்குகிறது. நீ உனது நம்பிக்கையை தாழ்த்தாமல் வைத்திருக்கும்போது உன் மீது நான் புனித கிருபையை தாரையாக வார்த்துவிடுகிறேன். நீ அச்சமடைகிறாய், எதிர்காலம் பற்றி கவலையடைகிறாய். ஆனால் என் பிள்ளையே, என் கண்கள் உன் நாளைய நாளை இன்று பார்த்துவிட்டன. என் வார்த்தை உன் வாழ்க்கையை தாங்கும் தூணாக இருக்கும். அந்த வார்த்தையின் மீது தாழ்வு இல்லாமல் நின்றுவிடு. உனது வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிச்சையும் நான் அவிழ்த்து விடுவேன். நீ சந்திக்க வேண்டிய மனிதர்கள், நீ அடைய வேண்டிய இடங்கள் அனைத்தும் என் கட்டுப்பாட்டின் கீழேயே இருக்கின்றன. நீ இன்று காணும் துன்பங்களை மாறக்கூடியவையாக எண்ணிக்கொண்டிரு. ஏனெனில் என் கிருபை நிமிடங்களில் உனது வாழ்க்கையை திருப்பிவிடும். உன் மூச்சில் நான் இருக்கிறேன். உன் பதட்டமான பிதற்றல்களில் என் அமைதி பதிக்கிறது. உன் விழிகளில் மூடியிருக்கும் அச்சத்தை என் அருள் நீக்கிவிடும். உன் நெஞ்சில் கொண்டிருந்த அந்த வலிகளை உன்னறியாமலேயே என் கைகளில் எடுத்து வைத்து விட்டாய். இப்போது நீ ஓய்வெடுப்பதற்கான நேரம் இது. நான் உனக்காக போராடுகிறேன். உன் முயற்சிகள் வீணாகிவிட்டது என்று எண்ணாதே. உன் ஒவ்வொரு முயற்சியும் எனது கண்களில் உருக்கமாக விலை பெற்றிருக்கிறது. நீ சோர்ந்ததற்குப் பிறகு கூட நான் உன் முயற்சியின் எல்லைகளை மீறி உனக்காக வழிகளைத் திறக்கிறேன். நீ காணாத தருணங்களில் நான் உன் எதிரிகளின் திட்டங்களை முறியடித்திருக்கிறேன். நீ கேட்டதற்கு முன்பே பதில் வழங்கியிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் அந்த பதில்கள் இப்போது வெளிப்படப் போகின்றன. நீ நினைத்ததை விட மேலானதாய் உன் வாழ்வு அமைந்துவிடும். நீ கனவில் கூட எண்ணாத ஆசிர்வாதங்களை நான் தரப்போகிறேன். ஆனால் என் பிள்ளையே, அதை ஏற்க உன் உள்ளம் தயாராக இருக்க வேண்டும்.
என்னை முழுமையாக நம்ப வேண்டும். எனது பிதாவுடைய சித்தத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும். சுயத்தை விட்டுவிட்டு அன்போடு, சாந்தியோடு, பணிவோடு என்னை அணுகினால் நான் உனக்கு என் இருதயத்தை திறந்து கொடுப்பேன். நீ வாழும் உலகம் அலைபாயக்கூடியது. ஆனால் உனது உள்ளத்தில் அமைதி நிலைத்து நிற்கும். ஏனெனில் அது என் அமைதி. உன்னிடம் நான் தரும் அமைதி உலகம் தர முடியாதது. அது உன்னை காத்திடும். நீ சோர்ந்தாலும் அது நிலைக்கும். நீ இழந்தாலும் அது நிலைக்கும். ஏனெனில் அது எனது சொந்த பரிசு. உனக்கே கொடுக்கப்பட்ட பரிசு. அதைக் கையில் எடுத்துக்கொள். அதன் கீழ் தங்கியிரு. நீ காணும் ஒவ்வொரு மறுப்பு, even if painful, is a redirection. அது உனக்காக நான் மாற்றிய பாதை. என்னைப் பற்றிய உன் நம்பிக்கையை தவறவிடாதே. நான் செய்கிற ஒவ்வொரு செயலும் உன் நன்மைக்கே. உன் குடும்பத்தில் அமைதி ஏற்படட்டும். உன் உழைப்பின் பயன்கள் பொலிவுறட்டும். நீ வார்த்தைகள் இல்லாமல் கைகூப்பிய அந்த சத்தமில்லாத பிரார்த்தனைகளுக்கு நான் பெருமையோடு பதிலளிக்கிறேன். உன் உடல் களைப்பில் சோர்ந்தாலும் உன் ஆன்மா எழும்பட்டும். என் வார்த்தைகள் உன் சுவாசத்தில் கலந்து ஒலிக்கட்டும். என் குரல் உன் உள்ளத்தின் பின்புல இசையாக ஒலிக்கட்டும். நீ எங்கு சென்றாலும் என் கிருபை உன்னை சூழ்ந்திருக்கும். உனது வீடு அமைதிக்கான இடமாக மாறட்டும். உன் உள்ளத்தில் இருந்து கடந்து ஓடும் என் நதி உன் உறவுகளையும் உன் சுற்றத்தையும் சுத்திகரிக்கட்டும். நீ என் வார்த்தையை அன்போடு ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் உன்னால் அதிசயங்களை காண முடியும். என் கிருபையை நம்புகிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நீ வெட்கமடைந்த தருணங்களை நினைத்துப் புலம்ப வேண்டாம். அதற்குப் பதிலாக என் வார்த்தையின் மேல் உறுதியாக நின்று உனது புதிய பரிசுகளுக்காக காத்திரு. இந்தக் காலம் ஒவ்வொன்றும் கடந்துவிடும். ஆனால் என் கரம் நீட்டிய ஆசீர்வாதம் நிலைத்து நிற்கும். நீ உணராத ஒரு விஷயம் இருக்கிறது. உனக்காக இப்பொழுது வானத்தில் நான் செய்கிற வேலைகள். அந்த வேலைகள் உலகம் அறியாத விசுவாசத்தின் பக்கவாட்டில் நடைபெறுகின்றன. உன் வாழ்க்கையில் இருக்கும் ஓட்டங்களை நானே திருப்புகிறேன். நீ தடுமாறிய பாதைகளை நானே நிலைப்படுத்துகிறேன். உன் ஆவியை வலிமைப்படுத்துகிறேன். உன் எண்ணங்களை சுத்திகரிக்கிறேன். உன் கண்கள் என் சத்தியத்தை காணும்படி திறக்கிறேன். நீ இந்த வார்த்தைகளை கேட்பது ஒரு இச்சையாக அல்ல. இது ஒரு அழைப்பு. என் பிள்ளையே, நீ என் வார்த்தைக்கு செவிசாய்த்தால் உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் திறக்கப்படும். நீ நாடாத நாட்களில் நான் உன்னை உலர்த்தாத அருளில் நடத்துவேன். நீ ஆசையோடு எதிர்நோக்கிய தருணங்களை நான் நிஜமாக்குவேன். உன் வாழ்க்கையில் என் சித்தம் நிறைவேறும் வரை உன்னை விடமாட்டேன். என் பிள்ளையே, நீ என் வார்த்தைகளை உன்னுள் பதிக்கிறாய் என்றால் உன் வாழ்வில் ஏதோ ஒன்று மாறும். உன் உள்ளத்தில் என் குரல் தொடர்ந்து ஒலிக்கட்டும். நான் உன்னை நேசிக்கிறேன், என்றும் நேசிக்கப் போகிறேன். என் அன்பு உன் இருதயத்தின் அடியில் ஆழமாக வேர்படட்டும். உன் பயணத்தில் நீயும் உன் இயேசுவும் இனி தனியாக இருக்க மாட்டீர்கள்.
உன் இருள்மிக்க நாட்களில் நீ காணாத ஒளியாக நான் இருந்தேன். உன்னுடைய தேடல்களில் நீ அறியாத பதிலாக நான் இருந்தேன். நீ கூப்பிடாத தருணங்களிலும் நான் பதில் சொல்லிக் கொண்டிருந்தேன். உனது நெஞ்சில் தோன்றும் எண்ணங்கள் என் திருவுளத்துக்கே ஏற்ப சுருக்கப்பட்டிருக்கின்றன. உன் நெஞ்சின் ஒவ்வொரு அலைவுக்கும் நான் ஓர் ஆதரவாயிருக்கிறேன். என் கைகள் நீ விழுந்து போன அந்த இடங்களில் உன்னை தூக்கி நின்று வைத்தன. நீ கேட்காத பதில்கள், நீ காத்திருந்த அதிசயங்கள் இப்போது உன் வாழ்க்கையில் மலரத் தொடங்குகிறது. நீ என்னை முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை என்றாலும் என் அன்பை நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். அதுவே எனக்குப் பெரும் மகிழ்ச்சி. நான் உன்மீது வைத்திருக்கும் நேசத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அன்பு எந்த பரிசிலும் அடங்காதது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நீ தைரியம் இழக்கும் கணங்களில் என் கரங்கள் உனக்குத் துணையாக அமைந்தன. உன் இருளுக்குள் நான் ஒளியாய் நுழைந்தேன். உன் அழுகையில் நான் இசையாய் கலந்தேன். உன் தனிமையில் என் சாந்தி ஆழமாக நிலைத்தது. உன் மனதில் பல கேள்விகள் இருக்கலாம். ஏன் இது எனக்கே நேருகிறது என்று நீ என்னை விசாரித்திருப்பாய். நான் எதை குற்றம் செய்தேன் என்றோ, ஏன் நான் மட்டும் இப்படி துயரப்படுகிறேன் என்றோ நீ எண்ணியிருப்பாய். என் பிள்ளையே, உனது துயரங்கள் என் கண்களில் அழகாய்த் தெரிகின்றன. ஏனெனில் அந்த துயரங்கள் உன்னை மேலானவனாக மாற்றுகின்றன. உனது உள்ளம் கசிந்ததால்தான் நான் உன்னுள் பெரிதாய் வசிக்க முடிகிறது. நீ உடைந்ததால்தான் நான் உன்னை அற்புதமாக உருவாக்க முடிகிறது. உன் வாழ்க்கையில் உன்னையே நீ சில சமயம் புரிந்து கொள்ளாமல் தவிக்கிறாய். ஆனால் நான் உன்னையே முழுமையாக அறிந்தவன். உனது உள்ளத்தின் மூடிய அடுக்குகளிலும் நான் வசிக்கிறேன். நீ அழுத அந்த இரவுகளின் எண்ணிக்கையையும் நான் இழக்காமல் வைத்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு புன்சிரிப்பும் என் இதயத்தில் ஓர் ஒளியாகக் காட்சியளிக்கிறது. நீ என் சொந்தம், என் உயிரின் விலை கொடுத்து வாங்கிய முத்தான குழந்தை. உன் மீது என் அன்பு அளவிலாதது. உன் எதிர்காலம் பற்றிய சிக்கல்களும் கவலைகளும் உன்னை நிமிராமல் விட்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, உன் எதிர்காலம் என் கரங்களில் அமைந்திருக்கிறது. உன்னால் கட்டுப்படுத்த முடியாத ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் நான் நிச்சயமாக ஒரு வழியைத் திறக்கிறேன். உன் வாழ்க்கை ஒரு தற்காலிக சோதனையாகவே இருக்கலாம். ஆனால் அதன் முடிவில் ஒரு நிரந்தர ஆசிர்வாதம் உன்னை காத்திருக்கிறது. நீ பயப்படாதே. என் ஆசிர்வாதங்கள் தாமதமாகலாம், ஆனால் தாமதித்தாலும் தவறாது வரும். நீ முயற்சி செய்த செயல்கள் பல தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் அவை வீணான முயற்சிகள் அல்ல. ஒவ்வொரு தடையும் ஒருபடியாக அமைந்திருக்கிறது. உன் வெற்றிக்கு வழிகாட்டும் அந்த நிழலான தடங்களுக்குப் பின்னாலேயே நான் நிற்கிறேன். நீ செல்வதற்கான பாதையை சுருக்கமாகத்தான் கண்டிருக்கிறாய். ஆனால் என் பார்வையில் நீ மேற்கொள்ளும் பயணம் ஒரு விண்ணூட்டமாய் உயர்ந்திருக்கிறது.
உன் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களை நான் அறிந்திருக்கிறேன். உன் மனதில் ஏற்படும் பதட்டங்களை நான் அறிந்திருக்கிறேன். அந்த குழப்பங்களுக்கெல்லாம் நான் பதிலளிக்கிறேன். நீ என்னிடம் உரைத்த பிரார்த்தனை ஒவ்வொன்றும் என் அர்ச்சனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் புரியக்கூடியவனாக இருக்கிறேன். உனக்கு என்ன தேவை என்பது நீ சொல்லுவதற்கும் முன்னரே நான் அறிந்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நீ மௌனமாகிப் போய் இருக்கலாம். அந்த மௌனம் கூட என் பார்வையில் ஓர் இசையாக இருந்தது. நீ பேசாதவளாயிருந்தாலும் உன் உள்ளம் என்னை அழைத்தது. உன் சோகத்தின் விசுக்குழிக்குள் நான் இறங்கி உன்னை மேலே தூக்கி எடுத்தேன். நீ விழுந்த இடத்தை நான் புனிதமாக்கினேன். நீ துடித்த அந்த இரவுகளை நான் விடியலாக மாற்றினேன். நீ தவிர்க்க முடியாத சோகங்களை எதிர்கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த சோகங்களும் உனது வாழ்வின் ஒரு தேவையான பாகங்கள். அவை உன்னை வலிமையாக்கும் தேவையான வாசல்களாகவே அமைந்துள்ளன. அந்த வாசல்களில் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ சுழல்வதைப் போல் உணர்ந்திருந்தாலும் என் பாதையில் நீ நிலைத்திருப்பதை மறந்துவிடாதே. அந்த பாதை நேராகச் செல்கிற பாதைதான். ஆனால் உலகத்தின் பார்வையில் அது சுழற்சி போலத் தோன்றும். உன் மனதில் சுமையாக தேங்கிக் கிடக்கும் அனைத்து எண்ணங்களையும் இன்று என் பாதங்களில் வைத்துவிடு. நீ ஒவ்வொரு நாளும் போராடுகிறாய். ஆனால் அந்த போராட்டம் வீண் இல்லை. என் பிள்ளையே, உன்னுடைய வலிமை உன்னிடம் இல்லை. உன் வலிமை நான். என் பேரில் நீ வாழ்ந்தால் நீ வீழமாட்டாய். என் பேரில் நம்பிக்கை வைத்தால் எந்த அணையும் உன்னை விழவைக்க முடியாது. நீ ஒருவரின் அன்புக்கு ஏங்குகிறாய், ஒருவரின் வார்த்தைக்கு காத்திருக்கிறாய். ஆனால் அந்த அன்பும் அந்த வார்த்தையும் நான் தரப்போகிறேன். நீ என்னிடம் கேட்காத ஆசீர்வாதங்களையும் நீ கனவு கூட காணாத சந்தோஷங்களையும் நான் உன்னிடம் கொடுக்கத் திட்டமிட்டிருக்கிறேன். அதற்காக நீ மட்டும் தயார் நிலைக்கு வர வேண்டும். உன் உள்ளத்தை புனிதமாக்கிக் கொள். உன் ஆவி என்னை நாடட்டும். உன் மூச்சிலும் எனது பெயர் ஒலிக்கட்டும். என் பிள்ளையே, என் வார்த்தைகள் நீ வாசிக்கும் ஒவ்வொரு முறையும் உன் இருதயத்தை நிம்மதிக்குள் அழைத்துச் செல்லட்டும். என் சித்தம் உன் வாழ்வில் நிறைவேறட்டும். என் அன்பு உன்னுள் ஓர் புனிதத்தை ஊற்றட்டும். உன் விழிகளில் உன்னதமான ஒளி பிரகாசிக்கட்டும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் எழுச்சியோடு ஆரம்பிக்கட்டும். உன் நெஞ்சில் தங்கியிருக்கும் என் வார்த்தைகள் உன் வாழ்நாளெல்லாம் வழிகாட்டும் ஒளியாக விளங்கட்டும்.